இன்றைய நாளுக்குரிய வார்த்தை எரேமியா 29வது அதிகாரம் 13வது வசனம். உங்கள் முழு இருதயத்தோடும் என்னை தேடினீர்களானால் என்னை தேடுகையில் கண்டுபிடிப்பீர்கள். உங்கள் முழு இருதயத்தோடும் தேடினீர்களானால் அப்படின்னா என்ன? 100% கர்த்தரை மாத்திரம் சார்ந்து கொள்வது. என் ஆண்டவரால் மாத்திரம், என் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் மாத்திரம் எனக்கு இந்த ஆசீர்வாதம் கிடைக்கும். என்னுடைய இயேசு கிறிஸ்துவினால் மாத்திரம்தான் எனக்கு இந்த சுகம் கிடைக்கும். நான் எதிர்பார்த்திருக்கிற காரியங்கள் எனக்கு கைகூடும். இப்படியாக 100% கர்த்தரை சார்ந்திருப்பதுதான் முழு இருதயத்தோடும் கர்த்தரை தேடுவது. இன்றைய சூழலில் நம்ம பார்க்கும் பொழுது, இன்றைய உலகத்தில் நம்ம பார்க்கும் பொழுது கர்த்தரை சார்ந்திருப்பார்கள், கர்த்தரிடத்துல ஜெபிப்பாங்க, ஏசப்பா எனக்கு இதை செய்யுங்க, இதை பண்ணுங்க, இந்த வேலையை தாங்க, இந்த வியாபாரத்தை ஆசீர்வதிங்க, இப்படியாக இயேசுவை நோக்கி ஜெபிப்பார்கள். ஆனால் அவரை முழுவதுமாக சார்ந்து இருக்க மாட்டார்கள். ஜெபிப்பது ஒரு பக்கம், ஆனால் நம்பிக்கையை வைப்பது வேறொரு பக்கம். தங்களுடைய ஞானத்தின் மேல வைப்பாங்க, தங்களுடைய பலத்தின் மேல வைப்பாங்க. அப்படி வைக்கும் பொழுது நம் ஆண்டவரை கண்டடைய முடியாது. நம்முடைய காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில கை கூடவே கூடாது. வேதத்துல பார்க்கும் பொழுது அன்னாள பாருங்க, அவ வருஷம் வருஷம் தேவ ஆலயத்திற்கு வருகிறாள். ஆனால் என்றைக்கு அவள் கர்த்தரை மாத்திரம் சார்ந்திருந்தாள், அதாவது நீங்க மாத்திரம்தான் எனக்கு ஒரு அற்புதம் செய்ய முடியும், நீங்க மாத்திரம்தான் எனக்கு ஒரு குழந்தையை தர முடியும் என்று சொல்லி கர்த்தரை மாத்திரம் உறுதியாக பிடித்து தேவ சமூகத்தில் அவள் கண்ணீர் விட்டாலோ அன்றைக்கு அவள் கர்த்தரை கண்டு கொண்டாள். அன்றைக்கு அவள் தன்னுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டாள். யாக்கோபுடைய வாழ்க்கையில பாருங்க, மோசே எதிர்கொண்டு வருகிறான். இனி ஒண்ணுமே செய்ய முடியாது, அவனுடைய பலத்தினால ஒன்றுமே செய்ய முடியாது என்பதை உணர்ந்து கொண்டு கர்த்தர் தான் எனக்கு துணை என்று சொல்லி கர்த்தரோடு கூட போராடுகிறான். 100% அவரை சார்ந்து கொண்டான். கர்த்தர் அவனுக்கு தென்படுகிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவஜனமே, இன்றைக்கும் கர்த்தர் உங்களுக்கு தென்படுவதற்கு காத்திருக்கிறார். இன்றைக்கும் உங்களுடைய ஆசீர்வாதங்களை உங்களுக்கு தருவதற்கு காத்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய தேவைகளை சந்திப்பதற்கு அவர் காத்து கொண்டிருக்கிறார். இன்னைக்கு நீங்களும் கர்த்தரை முழு இருதயத்தோடு தேடுவீர்களா? என் இயேசு மாத்திரம் எனக்கு போதும், என் இயேசுதான் எனக்கு துணை, என் இயேசுதான் எனக்கு பலன், என் இயேசுதான் என் நம்பிக்கை என்று சொல்லி அவரை மாத்திரம் நீங்க சார்ந்து கொள்ளுங்க. கர்த்தர் உங்களுடைய காரியங்கள் அத்தனையும் உங்களுடைய கண்கள் காணும்படி கர்த்தர் கிருபை தருவார். God bless.